அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். கதைவனத்தில் நான் நான்காவது கதையாக நான் எழுதிய ரணப்பிரசவம் என்ற சிறுகதையைத்தான் இப்பொழுது வாசிக்கப் போகிறேன். இது நர்மதா பதிப்பகம் வெளியிட்ட சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்ற கதையாகும். இப்பொழுது நாம் கதைக்குள் போகலாம். ரணப்பிரசவம் சிறுகதை. தங்கையனுக்கு எவ்வளவு நேரம் யோசனை செய்தாலும் வழி ஏதும் பிடிபடவில்லை. எல்லா வழிகளும் அடைபட்டு கொண்ட வெறுமை நிலையை உணர்ந்தார். எவ்வளவோ பிரச்சனைகளை எப்படியெல்லாமோ சமாளித்து வந்திருக்கிறார். எதையுமே இதுவரை முன் யோசனையுடன் செய்து வந்ததில்லை. அவ்வப்பொழுது வரும் பிரச்சனைகளுக்கு தகுந்தவாறு ஆட்டை தூக்கி குட்டியில் போடு, குட்டியை தூக்கி ஆட்டில் போடு என்கிற மாதிரி நிலைமையை சமாளித்து விடுவார். ஆனால் இன்று எவ்வளவு நேரம் யோசனை செய்தும் தலைதான் வலித்தது. சை, வகையாக மாட்டிக்கிட்டோமே என்று வாய்விட்டே புலம்பி தீர்த்தார். தன் கணவன் படும் அவஸ்தையை பார்த்த கோமதி அம்மாளுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. இந்த நேரத்தில் பார்த்து நமக்கு எந்த யோசனையும் தோண மாட்டேங்குதே என்று நினைத்தவளாய், ஏங்க இப்படி செஞ்சா என்னங்க என்று சொன்ன மனைவியை பார்த்து மிகவும் ஆவலுடன், என்ன என்ன சொல்லு சொல்லு என்று பரபரப்புடன் கேட்டார். நாம் பிரித்து மேலே போட்டு வச்சிருக்கோமே அந்த த தரிச்சாமானையெல்லாம் வித்துட்டா என்னங்க என்றாள். ஏதோ நல்ல வழி கிடைக்கப் போகிறது என்ற ஆர்வத்தில் இருந்த தங்கையனுக்கு தன் மனைவியின் அப்பாவித்தனமான யோசனை கேட்டு சப்பென்றாகிவிட்டது. அடி போடி இவளை, இதை கொண்டு போய் எவங்கிட்ட விற்கிறது? அப்படியே கொண்டு போய் விற்றாலும் நம்ம அவசரத்தை பார்த்துக்கிட்டு எரியிற வீட்டில் புடுங்குற கதையை அடிமாட்டு விலைக்கெல்லாம் கேட்பான். அதுக்கு நம்ம வீட்டிலேயே கலந்துட்டு போகட்டும் என்றார். ம் ச்சே, மருமகன் நம்மளை இப்படி இக்கட்டில் மாட்டி விட்டாரே என்று வருத்தத்துடன் கூறினார். இந்த மாதிரி இன்னைக்கு நேத்தா செய்கிறாரு, எப்போ மகளை கட்டி கொடுத்தோமோ அன்னைக்கு இருந்து அவருக்கு இதே வேலை தான். நம்மளை இப்படி சங்கடத்தில் மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்குறதே தொழிலாக போச்சு என்று வெறுப்புடன் கூறினாள். என்ன பண்ணுறது, உரலுக்கு வாக்கப்பட்டா உலக்கைக்கு பயந்தா முடியுமா? இதை வெளியே வாச்சு சொல்ல முடியுமா? கேட்டாக்கா மருமகனுக்கு இதை கூட செய்யக்கூடாதான் பாரு. ஊர் உலகத்தில் அவனவன் மருமகனை தட்டில் வச்சு தாங்குறான். உங்கள் அப்பா என்னடான்னா இப்படி பஞ்சப்பாட்டு பாடுறாருன்னு மகளை தான் இடிப்பார். அது என்ன செய்யும், கொஞ்ச நேரம் கண்ணை கசக்கும், வேற என்ன தெரியும் அதுக்கு என்று நொந்து கொண்டார். ஊர் உலகத்தில் நடைமுறை என்ன? மொத பிரசவம் தாய் வீட்டில் பார்க்க வேண்டியதுதான். சரி, நாம் அதில் என்ன குறை வச்சோம்? நாம் குடிக்கிறது கூழாக இருந்தாலும் அவளுக்கு நெதம் நெல்லு சோறு தானே, அதை விட நல்ல விதமாக தானே பார்த்துக்கிட்டோம். மகளும் சரி, அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோமேன்னு நினச்சாலா குனிஞ்சு நிமிர்ந்து கூடமாட ஏதாவது வேலை செஞ்சால் தானே நமக்காக வேலை செய்ய சொல்கிறோம். இங்கிட்டு இருக்கிற சாமானை அங்கிட்டு எடுத்து வைக்க மாட்டான், சப்பானி மாதிரி உட்காந்த வாக்கில் இருப்பாள். அது என்னடான்னா நம்ம தலையில தான் வந்து விடிஞ்சிருச்சு. இல்லைன்னா சுகப்பிரசமாவில் ஆயிருக்கும். குழந்தை கழுத்தில் மாலை சுற்றிக்கிருச்சு, ஆப்ரேஷன் பண்ணி தானே எடுக்க வேண்டியதாயிருச்சு. சொலைய ஆறாயிரம் ரூபாயில் செலவாச்சு. அதில் தானே என் தாலி கொடி வரைக்கும் விற்க வேண்டி வந்துச்சு. இப்போ என்னடான்னா ரெண்டாவது பிரசவத்துக்கும் சரியாக இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாரு. இந்த கொடுமையை யார்கிட்ட போய் சொல்கிறது? மருமன்ட்ட ஏன் விட்டுட்டு போகிறீங்கன்னு கேட்கவா முடியும்? நம்ம வறுமையில் நாமளே அப்படி கேட்டுட்டோன்னு வைங்க, வேலைக்காரிக்கு புள்ள மேலே சாக்குன்ற மாதிரி இதை பெருசு பண்ணிட மாட்டார். அப்புறம் நம்ம புள்ள நம்மளை என்ன நினைக்கும்? ம் புள்ள ஆஸ்பத்திரியில் இருக்குது, ஆண்டவ புண்ணியத்தில் சுகப்பிரசவம் ஆயிடுச்சு, டாக்டர் அம்மாவும் பிள்ளைய அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டாங்க. குறைஞ்சது அப்படி இப்படின்னு வச்சுக்கிட்டாலும் ஆயிரம் ரூபாச்சும் இருந்தால் தான் முடியும் என்று புலம்பி தீர்த்தாள். அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்து விட்டு திரும்பிய சண்முகம் அப்பாவும் அம்மாவும் எதுவும் பேசாமல் கவலையோடு உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் எதுவும் பேசாமலே உள்ளே சென்றான். பணம் சமாளிக்க முடியாமல் தான் விழித்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவனுக்கு தெரியாமல் இல்லை. இருந்தாலும் டாக்டர் சொல்லி அனுப்புவதை சொல்லாமல் இருக்க முடியாதல்லவா என்று நினைத்தவனாய், அப்பா அக்காவை நாலு மணிக்குள்ளே அழைச்சிட்டு போகலாம்னு சொல்லிட்டாங்கப்பா என்றான். சரிப்பா அழைச்சிட்டு வந்துடலாம் என்று வேண்டா வெறுப்பாக பதில் கூறினார். புள்ள பொருந்திச்சுன்ற தகவலை முந்தானாத்தே மருமகனுக்கு சொல்லியாச்சு, இன்னும் வரலையே என்று கவலையோடு கணவனை பார்த்து கேட்டாள். அவர் இப்போதைக்கு வரமாட்டாருமா, வந்த ஆஸ்பத்திரிக்கு பணம் கட்டணும், நம்ம மருமகனை பற்றி நமக்கு தெரியாது என்று கூறினார். யார்கிட்டயாச்சும் கைமாத்தா கேட்கலாம்னா, ஏன்பா தங்கையா உனக்கு கூட பஞ்சம் வந்துச்சுதாப்பா? அட ஏன்பா நீ கூட பஞ்சப்பாட்டு பாடுற, எங்கே நாங்கள் கேட்டுருவோம்னு முந்திக்கிறியா என்ற கேலி பேச்சு. உண்மைதான், ஒரு காலத்தில் நம்ம வீட்டில் பத்து தறிக்கு மேலே ஓடிச்சு தான், இருபது முப்பது பேருக்கு வேலை கொடுத்தோம் தான். அன்னைக்கு மாதிரியா அன்னைக்கு இருக்கும்? மூணு பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுத்ததில் ஒவ்வொன்றா கரைஞ்சி இன்னைக்கு அன்னன்னைக்கு கூலி நெசவு நெஞ்சு பொழைக்க வேண்டியதாயிருச்சு. நம்ம நிலமை ஊருக்கு எங்கே தெரியுது? காலி பெருங்காய டப்பா மாதிரி பழைய வாசனையில் ஏதோ வண்டி ஓடுது. ஊரில் பெரிய மனுஷன் அந்தஸ்து வேறு, ஊர் பஞ்சாயம் பண்ணுறதுல ஒரு ஆள், வயிற்றுல ஈரத்துணி போட்டிருந்தாலும் முகத்தில் சிரிப்பை காட்ட வேண்டியது இருக்கே என்று நொந்து கொண்டார். கணவன் படும் அவஸ்தை தாங்க முடியவில்லை கோமதி அம்மாவால். ஏங்க பித்தளை அண்டா வித்துட்டா என்னங்க, எப்படியும் பத்து பன்னெண்டு கிலோ தேரும்னு நினைக்கிறேன் என்று பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்த மகிழ்ச்சியில் கூறினார். தங்கையனுக்கு மனைவி கூறும் யோசனை கிட்டத்தட்ட சரியாகப்பட்டாலும் அவரது மனதுக்கு ஒப்பவில்லை. அதன் மீது தன் மனைவி எவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறாள் என்று அவருக்குத்தான் தெரியும். அதை பற்றி பேச்சை எடுத்தாலே போதும், பிறந்த வீட்டு பெருமையை மிகவும் உற்சாகத்துடன் கூற ஆரம்பித்து விடுவாள். தங்கையனுக்கு கேட்டு கேட்டு சலித்திருந்தாலும் அவள் ஆர்வத்தை தடை செய்ய விரும்பாமல் அவள் சொல்ல சொல்ல முன் கொட்டி கொண்டே இருப்பார்.
அந்த காலத்தில் வண்டி கட்டிட்டு மருதைக்கு போயில்ல பாத்திரங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. வண்டி நிறைய பாத்திரத்தை ஏற்றிட்டு வரப்ப ஊர் சனமெல்லாம் மூக்கு மேலெல்லாம் விரலை வச்சிச்சு. அதுலேயும் இந்த அண்டா இருக்க, அதை ஒத்தாளால் தூக்க முடியுமா என்பாள். என்ன தண்ணி பஞ்சமாக இருந்தாலும் வாரத்துக்கு ரெண்டு தடவை புளியை போட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை சுற்றி சுற்றி பார்த்து கரை எதுவும் இல்லாமல் நல்லா விளக்கி தெருவில் வெயிலில் வைப்பா. அது வெயில் பட்டு தங்கமாக ஜொலிக்கும். அதை பெருமையாக பார்த்து பார்த்து பூரிச்சு போவா. பிள்ளைகளை எப்பவும் கை நீட்டி அடிக்காதவ அன்னைக்கு ஒரு நாள் திருடம் போலீஸ் விளையாட்டில் சின்னவன் ஒளிய இடம் இல்லாமல் அண்டாவுக்குள்ளே ஒளியிறேன்னு இறங்குனவன் கட கட கடன்னு உருண்டு எந்திரிச்சான். அதில் லேசாக நொக்கு விழுந்துருச்சு. அதை பார்த்ததும் அவளுக்கு அம்புட்டு ஆங்காரம் எங்கேருந்து தான் வந்துச்சோ தெரியல. பிள்ளைய போட்டு பெரட்டி எடுத்துட்டா. அப்படிப்பட்டவ இன்னைக்கு அவளே இதை விற்கலாம்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. தங்கையன் மிகவும் நொந்து கொண்டார். தங்கையனுக்கும் வேறு வழி தோன்றாததால் அண்டாவை விற்றுத்தான் தன் மகளை மீட்டு வர முடியும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். அண்டாவை விற்பது கூட பெரிய வேலையாக தெரியவில்லை. அதை எப்படி தெருவில் எடுத்துக்கொண்டு போவது என்பதை நினைக்கும் பொழுதுதான் பெரிய மலைப்பாக இருந்தது. கைக்கு அடக்கமான பொருள்னா வெளியே தெரியாது. இது அண்டாவாச்சே, தெருவில் கொண்டு போகும்போது எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்களே, அதுவும் எல்லாமும் மத்தியானம் கஞ்சி குடிச்சிட்டு ஆறாமரை திண்ணையில் உட்காந்துருப்பாங்களே, என்ன ஏதுன்னு கேட்பாங்களே, பதில் சொல்லணுமே, அவமானமாக இருக்குமே என்று எண்ணி பார்த்து பெருமூச்சு விட்டு கொண்டார். டே சண்முகம், நீ போய் அண்டா வித்துட்டு வர்றியா என்று மகனை பார்த்து கேட்டார். எப்பா எனக்கு என்னப்பா தெரியும், ரொம்பவும் குறைச்சி கேட்டாங்கன்னா தெருவில் பசங்கள்லாம் பார்த்து என்னை கேட்பாங்கப்பா என்று தயங்கினார். ஏங்க அவனுக்கு என்னங்க தெரியும், பச்சை புள்ளையை விட்டு விளையாட்டு பண்ணாதீங்க, நீங்களும் கூட போய் வித்துட்டு புள்ளையை கூட்டுவாங்க என்று கணவனை பார்த்து கண்டிப்புடன் கூறினார். சரி, நானே போயிட்டு வரேன் என்று கூறி ஆணியில் மாட்டியிருந்த சட்டையை எடுத்து அணிந்து கொண்டார். தம்பி, நான் சொல்லும்போது அண்டாவை தூக்கிட்டு வா, அதுக்கு முன்னால் தெருவில் யாராச்சும் வர்றாங்களான்னு பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு தெருவில் இறங்கி இரண்டு பக்கமும் பார்த்தார். உச்சி வெயிலில் தெருவில் ஆட்கள் நடமாட்டமே இல்லாமல் தான் இருந்தது. தூரத்தில் நாய் ஒன்று ஏதோ அவசர அலுவல் இருப்பது போல ஓடிக்கொண்டிருந்தது. நல்ல வேளை யாரும் இல்லை. தம்பி, அண்டாவை தூக்கிட்டு நீ முன்னாடி போ, நான் பின்னாடியே வாரேன். சேர்ந்தாப்புல போக வேண்டாம். தெருவில் யாராச்சும் என்ன ஏதுன்னு கேட்டாக்கா சின்ன ஓட்டை விழுந்துருச்சு, அடைக்க கொண்டு போகிறேன்னு சொல்லிடு என்ன என்றார். சரிப்பா என்று கூறிக்கொண்டே அண்டாவை எடுத்து இடது தோளில் வைக்க முயன்றான். ஒரு கையால் மட்டுமே பிடிக்க முடிந்தது. மறு கையால் அண்டாவின் மறுமுனையை பிடிக்க முடியாதபடி உயரமாயிருந்தது. எனவே துண்டை சும்மாடாக சுருட்டி தலையில் வைத்து அண்டாவை தூக்கி வைத்து கொண்டான். தம்பி பார்த்துப்பா, பத்திரம்பா, பத்திரமா கொண்டு போப்பா என்று கோமதி அம்மாள் கூறிவிட்டாலே ஒழிய மனது என்னவோ செய்தது. தொண்டை இறுகி அவளுக்கு வலி எடுத்தது. கண்களில் கண்ணீர் தேங்கி நின்றது. அம்மாவின் நினைவாக இருந்த கடைசி பொருள் அதுவும் நம்மை விட்டு பிரியப் போகிறது என்பதை நினைத்து வழிந்த கண்ணீரை கணவனுக்கும் மகனுக்கும் தெரியாமல் தன் முந்தானையால் துடைத்து கொண்டாள். தம்பி சத்த இருப்பா, இன்னொரு தூரம் யாராச்சும் வராங்களான்னு பார்த்துக்கிறேன் என்று கூறி தெருவை நோட்டமிட்டார். கடைசி வீட்டு வயதான அம்மாள் தெருவில் நின்று ஏதோ வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. டே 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 கொஞ்சம் இறக்கி வைடா என்று மகனை பார்த்து கூறினார். எரிச்சலானது. யாரு நின்றுகிட்டு இருந்தாலும் நமக்கு என்னப்பா என்று அலுத்து கொண்டான். தங்கையனுக்கு முகமெல்லாம் வியர்த்து ஒழுகியது. நாவெல்லாம் வறண்டது போல் இருந்தது. தன் மனைவியை பார்த்து, ஏம்மா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாம்மா என்று கூறி திண்ணையில் உட்கார்ந்தார். மனைவி கொண்டு வந்த தண்ணீரை குடித்துவிட்டு ஒரு முடிவுக்கு வந்தவராக, சரிப்பா, யார் இருந்தால் தான் நமக்கு என்ன, நீ கிளம்பு என்றார். கடைசி முறையாக கீழே இருந்த அண்டாவை கோமதி அம்மாள் ஒரு முறை மெதுவாக தொட்டு தடவி பார்த்தார். தன் தாயின் முகத்தை தொடுவது போல் உணர்ந்தார். துக்கத்தினால் தொண்டை இறுகியது. வெளியே கேட்காதவாறு அம்மா அம்மா என்று கூறிக்கொண்டார். கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டே மகனுக்கு ஆதரவாக ஒரு கை கொடுத்து அண்டாவை தூக்கி தலையில் வைத்தார். சண்முகம் அண்டாவை சுமந்து கொண்டு இரண்டு எட்டு தான் எடுத்து வைத்திருப்பான். தம்பி தம்பி கொஞ்சம் இருப்பா என்றாள் பதட்டத்துடன். அட என்னம்மா என்றான் சலிப்புடன். ஓடி வந்த கோமதி அம்மாள், ஒன்றுமில்லப்பா, தூசிப்பா என்று கூறி தன் முந்தானையால் அண்டாவின் பின்புறம் ஒட்டியிருந்த தூசியை மெதுவாக துடைத்தார். அவளுடைய உயிராய் இதுவரை இருந்த தன் தாயின் நினைவு தெருவில் போவதை பார்த்து கொண்டே கோமதி அம்மாள் சபமாக நின்றாள். நன்றி, வணக்கம்.